FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
தருமபுரி மாவட்டத்தில் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம்?
அதாவது தமிழ்நாட்டிலே மோஸ்ட் போலரைஸ்டு டிஸ்ட்ரிக்ட்னு இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் தான். இந்த போல்ஸ்டர்ஸோட நைட் மேர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்னா இந்த மாவட்டத்தை என்பது கணிப்பது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். இங்க வந்து அரித்மெட்டிக்கை விட கெமிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கெமிஸ்ட்ரி கண்ணாபுரமா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மாவட்டம் இது. பொதுவாக நம்ம தேர்தல் போலிங் இன்னைக்கு பார்த்தோன்னா முடிஞ்சப்போ அதிகப்படியான போலிங் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பதிவாயிருக்குன்னா தருமபுரி மாவட்டம் தான் இருக்கும். ஏன்னா 85% 80% போலிங் அப்படி கரெக்டாக வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஜனநாயகத்தின் மீது பற்றுதல் மட்டும் இல்லை, ஒரு போலரைசேஷன் இவர் வந்துடக்கூடாது, இவர் ஜெயிச்சிடணும் அப்படின்ற அந்த மாதிரி நினைப்ப போடுற மக்கள் அதிகம் இது. ஏன்னா நீங்க வந்து அதுக்கு சிறந்த உதாரணம் எப்படின்னா 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதிமுகவும் தருமபுரி ஸ்ட்ராங்கு, பாமகவும் தருமபுரி ஸ்ட்ராங்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்கணும் இந்த தேர்தலில் அன்புமணி ஜெயிச்சிருக்கணும். ஆனா மாறாக வந்து திமுக வேட்பாளர் அன்னைக்கு செந்தில்குமார் ஜெயிச்சாரு. காரணம் என்னன்னா இங்க வந்து போலரைசேஷன் கொஞ்சம், அது தருமபுரி வெற்றி அந்த அரித்மெட்டிக்கெல்லாம் கடந்து ஜெயிச்சிடக்கூடாது இவர் அப்படின்றத நினைச்சு ஓட்டு போட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அரித்மெட்டிக் எப்படி இருந்தாலும் என்ன, அன்புமணி ஜெயிக்கணுமா ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மக்கள் வந்து போலரைஸ் பண்ண ஓட்டு போட்டாங்க. அந்த மாதிரி போலரைஸ்டான ஒரு டிஸ்ட்ரிக்ட் இது. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா 5 தொகுதிகள் இருக்கு. பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாலக்கோடு வச்சு ஆரம்பிக்கலாம். பாலக்கோடு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிடலாம். 2001 தொடர்ந்து இங்கே அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஏடிஎம்கே சீட் தான். ஏடிஎம்கே தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கு. திமுக இரண்டே முறை தான் 71 96ல தான் ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் திமுக வெற்றி பெறவே இல்லை. இப்போ நீங்க கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த PK Murugan என்ற வேட்பாளர் வந்து அவர் வந்து ஒரு எஃபர்ட்டை போட்டிருக்கார். அவர் வந்து 35% 2021ல 40% கிட்ட வாங்கினாரு. பட் ஆனாலும் KP Anbazhagan செல்வாக்கு கொஞ்சம் இங்கே லோக்கல் நல்லா இருக்கிறதால அவர் இங்கே ஜெயிச்சிருக்காரு, கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காரு. 2011 பார்த்தா 60% ஓட்டு ஜெயிக்கிறாரு. 16ல அந்த மும்முனை போட்டின்றதால 40%, 21ல பாமக கூட்டணி இருக்கும் 54%ன்ற போது இந்த KP Anbazhagan வந்து இங்க உறுதியாக வெற்றி பெற மாதிரி தான் தெரியுது. 21லயும் அவர் தான் ஜெயிப்பாரு.
இந்த மாதிரி போலரைஸ்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ் நாம் தமிழர் தவெக பண்ற ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸஸ்க்கு வந்து பெருசாக இருக்குது.
நிச்சயம்.
இவர் ஜெயிக்கணுமா ஜெயிக்கக்கூடாதுன்ற ஓட்டு போடும்போது மாற்று கட்சிக்கு வாய்ப்பு ரொம்ப இல்லை. இப்போ அதனால தான் இப்போ நாம் தமிழர் ஓட்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 16ல் 503 ஓட்டு தான் எடுத்திருக்காங்க, 21ல் 7000 ஓட்டு, 24ல் 10,000 ஓட்டு. ஸோ இதுக்கு மேலே பெருசாக அவங்களால இங்கே அச்சீவ் பண்ண முடியல. இப்போ 2024 கிட்ட பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் மணி அவர் வந்து 32% எடுத்திருக்காரு. அதிமுக பிஎம் கேண்டிடேட் எல்லாம் கண்டஸ்ட் பண்ணாரு 24% எடுத்தாரு. 30% பாமகலேருந்து சௌமியா அன்புமணி போட்டுருக்காங்க, அவங்க 30% எடுத்தாங்க. நாம் தமிழர் அதே 5%. அவங்க நாம் தமிழர் வந்து 21 எடுத்தவிட ஒரு 2% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி அந்த ஓட்டு இங்கே சௌமியா அன்புமணிக்கு வந்திருக்க வேண்டிய ஓட்டு தான். பட் அவங்க கொஞ்சம் ஸ்பிளிட்டாகி நாம் தமிழர் அவங்க சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருக்கிறது நாம் தமிழர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஈவனாக இருக்கு. இதுல வந்து கேபி அன்பழகன் இருக்கும்போது 30% ஓட்டுறதுக்கு அப்போ கண்டிப்பாக மேக்சிமம் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுலேயே ஒரு 50% வந்துடும். ஸோ கேபி அன்பழகன் வந்து இங்கே ரொம்ப ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கு, அவர் தான் வெற்றி பெறுவார்.
ஆனா பாமக வந்து கூட்டணி எங்க போறாங்கன்றதை பொறுத்தும் களம் மாறலாம்.
அதுவும் ஒரு பெரிய ஃபேக்டராக ப்ளே பண்ணும். பட் பாமக திமுக அணியில சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்படியே வந்து பாமக தனிச்சு வேற ஏதாவது அணியில சேர்ந்து ஒர்க் பண்ணாலும் பட் இந்த பார்வை வந்து அதிமுக ஏதோ ஒரு ரூபத்தில் சேர்ந்துருவாங்க.
ம்.
வேற அணியில் சேர்ந்தாலும் ஒரு மும்முனை போட்டினா கூட இங்க வந்து கேபி அன்பழகன் வந்து ஜெயிச்சிருவார்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த 24 30ல வந்து அவர், ஏன்னா அந்த 32லயும் அந்த 24 டேட்டா வச்சு பார்க்கும்போது அந்த 32%லயும் அவரோட டென்ட் ஏற்படுத்த முடியும், 30%லயும் டென்ட் ஏற்படுத்த முடியுன்ற போது கேபி அன்பழகன் வந்து இங்க கம்ஃபர்டபுளா தான் இருக்காரு.
ம். ம்.
டெனி காஸ்ட் ஜெயிச்சிருக்காரு,
அப்ப பாலக்கோடு வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா?
உறுதியா வெற்றி பெற கொடுத்தது.
அடுத்ததாக பெண்ணாகரம்.
பெண்ணாகரம் இதுவும் இன்னொரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தொகுதி.
ம்.
இந்த பெண்ணாகரம் தொகுதியை பத்தி சொல்லணும்னா தமிழ்நாட்டுல எப்படி கெமிஸ்ட்ரி இது ஒர்க்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
கெமிஸ்ட்ரி இடைத்தேர்தல் ஒர்க் ஆனது பெண்ணாகரம் ஒரு சிறந்த உதாரணம். 2010 பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் திமுக போட்டியிடுறாங்க. அதுல வந்து அதிமுக போட்டிட்டு டெபாசிட். முதல் பொசிஷன் திமுக, ரெண்டாவது வந்து பாமக, மூணாவது அதிமுக, நான்காவதாக தேமுதிக ஃபினிஷ் ஆகிறாங்க. ஸோ இது வந்து 2010 நடந்த பெண்ணாகரம் இடைத்தேர்தல்.
ம்.
ஒரு வருஷம் கழிஞ்சு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த மூணாவது நாலாவது இருக்க அதிமுகவும் தேமுதிக கூட்டணி இருக்காங்க, ஒன்னாவது ரெண்டாவது இருக்க திமுகவும் பாமகவும் கேட்டு கூட்டணி இருக்காங்க. ஆனா அந்த ரிசல்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக அணியில் இருக்க சிபிஐ கேண்டிடேட் வந்து அவர் வெற்றி பெறாரு. திமுகவை சேர்ந்த அப்போ 10ல இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று இன்பசேகர் தோக்குறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்ம கெமிஸ்ட்ரி இதை கேட்கறதே எப்படி இருக்கு, ஒரு கட்சி ஒன்னா இருக்கு, ரெண்டாவது முடிச்ச கட்சி கூட்டணி இருக்கு.
ம்.
அப்ப இயல்பாகவே அது ஃபர்ஸ்ட் வந்த பார்ட்டி ஜெயிக்கணும்.
ம்.
ஆனா மூணாவது நாலாவது கூட்டணி வந்த கட்சி கூட்டணி சேர்ந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ் கட்சி ஃபர்ஸ்ட் எட் பேஸ்ல முடிச்ச கட்சிகளை தோக்கடிக்குதுன்னா அப்புறம் கெமிஸ்ட்ரி இங்கே தான் பெருசு. அல்டிமேட் கெமிஸ்ட்ரி இங்க விபரீதமாக வேலை செய்யுது. அந்த மாதிரி ஒரு தொகுதி. இதுல வந்து 2016ல அன்புமணி இந்த தொகுதி தான் தேர்ந்தெடுத்தார் போட்டியிடுவதற்கு. ஆனாலும் அப்போ வந்து அன்புமணி பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்காரு. அப்ப 2016 அப்ப எம்பிக்கு ஜெயிச்ச அன்புமணி சட்டமன்ற தேர்தலில் தோக்குறாரு. 11ல தோத்த திமுக வேட்பாளர் தோக்குறாரு. 21ல வந்து அதிமுக உடன் கூட்டணி இருக்கும்போது பாமக வேட்பாளர் ஜி.கே. மணி இங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ மும்முனை போட்டியில் வெற்றி பெற்ற திமுக இருமுனை போட்டியில் தோக்குது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா திமுகவுக்கு கன்சிஸ்டண்டா ஒரு ஓட் பேங்க் இங்க இருந்திருக்கு. நீங்க 2011ல கூட என்னன்னா அந்த பாமக ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகல. பட் ஆனா திமுக கன்சிஸ்டண்டா 40% எடுத்திருக்கு. இப்போவும் அதே ஒரு 40% அப்படி எடுத்திருக்காங்க, எடுப்பாங்க. பட் ஆனா அந்த அதிமுக ஓட்டு பாமக டிரான்ஸ்ஃபர், அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா அப்படி நடக்கும்ன்றது தான் ஒரு பெரிய சேலஞ்சு. லோக்கல் ஃபேக்டர்ஸ்ல திமுக எமர்ஜ் ஆகுறாங்களா, அதுவும் மெயின் ஃபேக்டர். ஸோ இந்த தொகுதியை பார்த்து வச்சுக்க நாம் தமிழரோட வளர்ச்சியும் இங்கேயும் கொஞ்சம் நாம் தமிழரோட குரோத் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு டீசெண்டாக தான் இருக்கு. 16ல 700 ஓட்டு என்னமோ எடுக்கிறாங்க. 21ல 9,000 ஓட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 24 12,000 ஓட்டு அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ 24 போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில பாமக லீடு எடுக்கிறாங்க மும்முனை போட்டியில. திமுக 31%, அதிமுக 21%. ஸோ இதுல வந்து எப்படி போகும்னா மீண்டும் மோஸ்ட்லி பாமக வந்து ஜி.கே. மணிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். திமுக இருந்து பிஎன்பி இன்பசேகரன் தான் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணுவாரு. ரொம்பவே டைட்டா ஃபைட், லோக்கல் ஃபேக்டர்ஸ் ரொம்பவே ப்ளே பண்ணும். ஒரு க்ளோஸ் ஃபைட்டு. நான் ஜி.கே. மணிக்கு இங்க ஒரு எட்ஜ் கொடுப்பேன் நான்.
ஓகே. ஆக இது வந்து 50-50 தான் நம்மளால பார்க்க முடியும். இருந்தாலும் ஜி.கே. மணி கட்டமைப்போட இருக்கிறதால வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஆமா, அவருக்கு அந்த அரித்மெட்டிக் இங்க ஸ்ட்ராங்கா இருக்குல்ல.
நிச்சயமா. இதனை ஒட்டி அடுத்த தொகுதியாக தருமபுரி சட்டமன்ற தொகுதி.
ஸோ இப்போ இந்த தர்மபுரி தொகுதி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இதுவும் கொஞ்சம் மாறி மாறி வர தொகுதி தான். திமுக வந்து ஸ்ட்ரக்சரலாக கம்பேர் கொஞ்சம் பெட்டராக இருக்கு. அங்கே திமுக வேட்பாளர்கள் கடந்த காலத்தில் ஜெயிச்சிருக்காங்க. பாமகவுக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா 2011ல திமுக 2011 திமுக பாமக கூட்டணி வந்து 42% இருக்குது. தேமுதிக வேட்பாளர் போட்டியிடர் அதிமுக கூட்டணி வந்து அவர் வந்து 45% ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாரு. அடுத்தாப்புல நீங்க 16ல எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக தனியாக 2016 பார்த்தீங்கன்னா திமுக தனியாக நிற்குது, அதிமுக தனியாக நிற்குது, பாமக தனியாக நிற்குது. அது மும்முனை போட்டிலே திமுக மர்ஜாராங்க. இதில் 16லேருந்து தேமுதிக கூட இங்கே டீசெண்டான ஒரு ஓட்டு 4.5% ஓட்டு எடுத்திருக்காங்க. அப்புறம் 21ல இருமுனை போட்டியில வந்து இப்போ அதிமுக பாமக ஒன்னா இருக்கும்போது அதுல வந்து கொஞ்சம் பாமக வேட்பாளர் அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஒரு 49% எடுக்கிறாரு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை இதுலேயும் ஃபைட் ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். திமுக தான் மோஸ்ட்லி இங்கே கண்டெஸ்ட் பண்ணும். பி சுப்பிரமணி தான் 16ல ஜெயிச்ச பி சுப்பிரமணி மீண்டும் சான்ஸ் கொடுப்பாங்க. மேபி ஒருவேளை தேமுதிக கூட்டணி வாய்ப்பு கொடுக்கலாம். பட் ஸ்டாலின் வந்து தருமபுரி போன்ற ஏரியாவில் ரொம்ப சான்ஸ் இருக்க மாட்டாரு. அவர் வந்து திமுகவே இறங்கி அந்த ஃபைட் எடுக்கணும்னு கொஞ்சம் டைட் ஃபைட்டாக தான் இருக்கும். பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பாமக இங்கே ரொம்பவே லீட்ல இருக்காங்க. 38%, திமுக 31%. பாமக அதிமுகன்ற வரும்போது அவங்க வந்து அவங்க பேஸே வந்து 60% இருக்கும்போது இதுல வந்து பாமகவுக்கு தான் ஒரு எட்ஜ் இருக்கும். பட் திமுக எப்படி ஃபைட் பண்ண போறாங்கன்னு தெரியல. நாம் தமிழருக்கு வந்து இங்க கொஞ்சம் டீசெண்டான ஓட்டு இங்கேயும் இருக்கு. அந்த 10,000 அந்த ரேஞ்ச் எல்லா தொகுதியிலும் வச்சிருக்காங்க. 1200 ஓட்டு 11 எடுக்கிறாங்க, 16ல 8700 ஓட்டு எடுக்கிறாங்க, 21ல 10,000 ஓட்டு எப்படி எடுக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியிலும் பாமகவுக்கு ஒரு அதிமுக பாமக கூட்டணியில இந்த அதிமுகவுக்கு ஒரு அந்த எட்ஜ் நான் கொடுப்பேன்.
இந்த தொகுதி வந்து யார் வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கும் 2026 பொறுத்த மட்டும்?
இந்த 26 பொறுத்த மட்டும் அதிமுக பாமக கூட்டணியா இருக்கும்போது இது உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அந்த கூட்டணி இல்லைன்னா மும்முனை போட்டியில திமுக வாய்ப்பு இருக்கு. இருமுனை போட்டியில அதிமுகவும் பாமகவும் தான் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இந்த மூன்று கட்சிகளுக்குமே ஒரு மாதிரி அதிமுகவுக்கும் பாமக திமுகவுக்கும் ஒரு 30% ஓட்டு இருக்கு, பாமகவுக்கு இங்க 25% ஓட்டு அப்படி இருக்கு. இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் எப்படி ஆகுதுன்றதை பொறுத்து தான் இங்க இருக்கு. அதிமுக பாமகவுக்கு இந்த அதிமுக ஓட்டு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்ல ஒரு சிக்கல் இருக்கு. அது ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா திமுக வெற்றி பெறலாம். இது இது இந்த தொகுதியில அது பண்றாங்களா? ஏன்னா பெண்ணாகரத்திலையும் தருமபுரியிலும் அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நிறுத்தணும். அப்படி நிறுத்திட்டா திமுக வெற்றி பெறலாம். பட் அவங்க நிறுத்துறாங்களா அப்படின்றது தான் அதில் அந்த லோக்கல் இஷ்யூஸ் ரொம்ப ப்ளே பண்ணுவாங்க.
அடுத்ததா தருமபுரி அடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி, இந்த சட்டமன்ற தொகுதியோடைய நிலவரம் எவ்வாறு இருக்கு?
அதாவது பாப்பிரெட்டிப்பட்டின்றது திமுக வந்து ஸ்ட்ரக்சரலி ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிற ஒரு ஏரியா. இங்க வந்து 2011 தான் இந்த இது ஃபார்ம் பண்றாங்க. ஃபார்ம் பண்ணி தொடர்ந்து அதுக்கப்புறம் இவங்க அதிமுக ஜெயிச்சுட்டு வராங்க. இங்க வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில வந்து திமுக ப்ராப்பர் கேண்டிடேட்டே இல்லாமல் தான் இருந்தாங்க. 2021 தேர்தலில் கூட ஒரு கேண்டிடேட் போட்டு அவங்க 35% இருக்க முடிஞ்சு. அதிமுக பாமக ஓட் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக ஃபுல்லாக அங்கே ஒர்க் அவுட் இருக்கு. இந்த தொகுதி இந்த முறை என்னன்னா இவங்க வந்து 2011ல அதிமுகல இருந்து வெற்றி பெற்ற முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர் திமுக செஞ்சிருக்காரு. ஸோ அவர் தான் கண்டிப்பா போட்டிடுவாரு. ஸோ அவருக்கு எப்படி அங்கே லோக்கல் ஓட்டு 11ல வந்து திமுக பாமக ஒன்றா இருக்கும்போது 45% இங்கே ஓட்டு எடுத்திருக்காரு. திமுகல இருந்து முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தர் கேண்டிடேட்டாக இருந்த போதே 45% எடுத்திருக்காரு. அப்புறம் 16ல அந்த மும்முனை போட்டியில வந்து 35% அவர் எடுத்து காமிச்சிருக்காரு. இப்போ வந்து அவருக்கு 21ல வந்து 7% ஓட்டு தான் அமமுக வந்து கண்டெஸ்ட் பண்ணும்போது இருக்கு. ஸோ அந்த திமுக டு திமுக ஓட்டு ஓரளவுக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துருவாரு. ஸோ ஒரு ரொம்ப டைட் ஃபைட்டாக தான் இந்த தொகுதி இருக்கும்னு நான் கருதுறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன எட்ஜு நான் பழனியப்பனுக்கு நான் இங்கே கொடுப்பேன். நான் பழனியப்பன் வந்து கடந்த காலத்தில் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நான் 45%ல எடுத்திருக்காரு. ஸோ ஒரு சின்ன எட்ஜு வந்து கொஞ்சம் நான் இங்கே பழனியப்பனுக்கு நான் கொடுப்பேன். இங்கே தேமுதிகவுக்கும் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு 4% 5% ஓட்டு இருக்குன்றதால அதுவும் வரும் பட்சத்தில் பழனியப்பனுக்கு ஒரு சின்ன எட்ஜு நான் கொடுப்பேன் இந்த பாப்பிரெட்டி போட்டியை பொறுத்தவரை.
திமுகவிற்கு
அந்த பழனியப்பன் வேட்பாளர் இருந்தால் பாப்பிரெட்டி போட்டி ஒரு சின்ன எட்ஜு. இப்போ இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் உடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் போல்டேஷனா இது 10,000க்கு கம்மியாக ஓட்டு தான் இருக்கு. 500 ஓட்டில் ஆரம்பிச்சு அப்புறம் 7,800 8,000 தான் எடுக்கிறாங்க. ஸோ ரூரல் கான்ஸ்டியூன்சிஸில் நாம் தமிழர் போன்ற புதிய கட்சிகளுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைன்னு தான் தெரியுது. இதில் நீங்கள் 24% பார்த்தீங்கன்னா பாமக 38%, திமுக 35%, அதிமுகவில் 20% அப்படி எடுத்திருக்காங்க. இது வந்து பாமக ஓட்டு அதிமுக எந்த அளவு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற இதாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பழனியப்பன் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணாருன்னா இதுல ரொம்ப டைட்டான கான்டெஸ்ட் இருக்கும். அதில் பழனியப்பனுக்கு ஒரு எட்ஜ் நான் கொடுக்குறேன். இதில்
அடுத்ததாக அரூர், இந்த அரூர் சட்டமன்ற தொகுதி.
அரூர் பொறுத்தவரை தருமபுரி மாவட்டத்தில் இருக்க வரை ரிசர்வ்டு தொகுதி அரூர் தொகுதி தான். இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா 2011ல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அணியில வந்து சிபிஎம் கேண்டிடேட் தில்லி பாபு அவர் ஜெயிச்சிருக்காரு, 50% எடுத்து. திமுக பாமக விசிக கூட்டணியில் இருக்கும்போது 34% விசிக வேட்பாளர் எடுத்திருக்காங்க. இதுல வந்து 16ல எடுத்துட்டீங்கன்னா இதுல வந்து பாமகவை விட விசிக தொகுதியில அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க. தலித் ஓரளவு கன்சாலிடேட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 முனை போட்டி மாதிரி அப்படி போகும்போது இங்க ஆர் முருகன் அதிமுக அவர் 16 ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் அவர் திமுக வேட்பாளர் 27% எடுத்திருக்காங்க. அடுத்து 19ல நடந்த இடைத்தேர்தலில் கூட அதிமுக வந்து அதிமுக பாமக அணி ஒரு பாமக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு கரெக்டாக ஜெயிக்கிறாங்க. திமுக ஒரு சின்ன ஓட்டுலாம் 19ல தோக்குறாங்க.
இதுல வந்து 21ல வந்து சிபிஎம் கேண்டிடேட் கொடுத்ததால ஓரளவுக்கு திமுக ஒரு செட்பேக் அங்கே வந்திருக்கு. இதுல வந்து இப்ப திமுக இதுல ஃபைட் பண்ணி அந்த விசிகா ஓட்டை உதயசூரியன் சின்னதுல கண்டெஸ்ட் பண்ணி அந்த விசிகா ஓட்டை ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தாருன்னா இந்த தொகுதியில வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு. மாறாக அவங்க வேற வேற ஒரு வேட்பாளருக்கு இங்க கொடுத்தாங்கன்னா அப்போ அது சிக்கலாக தான் போகும். இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் பெருசாக ஓட்டு கிடையாது. அதே 10,000 அரௌண்டு ரேஞ்சில் தான் இருக்கு. இந்த பார்லிமெண்ட் 2008 பார்லிமெண்ட் தருமபுரி தொகுதியில் திமுக வெற்றி பெற்ற மெயின் ரீசனே இந்த அரூர் தொகுதி தான். ஏன்னா மற்ற எல்லா தொகுதியும் நம்ம பார்த்துட்டோம்னா 30% அந்த ரேஞ்ச் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இங்கே 44% ஷூட் ஆனதால தான் இவங்க வந்து சௌமியா அன்புமணி வெற்றி பெறல. இதுல அரூர் அந்த ஓட்டுல சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருப்பாங்க. அப்படின்னு தலித் கன்சால்டேஷன் வந்து ஓரளவுக்கு பாமகவுக்கு எதிராக நடந்திருக்கு. இதே கன்சால்டேஷன் கரெக்டா நடந்ததுன்னா அது உதயசூரியன் வேட்பாளர்ல கரெக்டான வேட்பாளர் பிடிச்சி போட்டாங்கன்னா திமுக வெற்றி பெறலாம்.
ம்.
இதுல வந்து பல ஃபேக்டர்ஸ் இதுல இருக்கு. வேட்பாளர் கரெக்டா அந்த வேகமாக வேட்பாளர் நீங்க போடணும், அதை அவங்களுக்கு அந்த ஒர்க்கை பண்ணி கொடுக்குற மாதிரி.
ம்.
இது வந்து நீங்க விசிகாவுக்கோ இல்லாட்டி இவங்களுக்கோ நீங்க அந்த தொகுதியை விட்டுட்டீங்கன்னா அவங்க சிக்கலா போயிடும். ஸோ என்னை பொறுத்தவரை தருமபுரியில உதயசூரியன் கண்டெஸ்ட் பண்ற பட்சத்தில் நான் ஒரு சின்ன எட்ஜு நான் கொடுப்பேன்.
ம். தலித் வாக்குகள் பரவலா இருக்கும்போது விசிகா போட்டிட்டா அங்க என்ன மாதிரியான மாற்றம்?
விசிகா போட்டியில என்ன சிக்கல்னா, விசிகாவுக்கு தலித் ஓட்டு வந்துடும், திமுக வன்னியர் ஓட்டு வராது.
ம். ம்.
அதுதான் பிரச்சனை. அது வந்து அதிமுக எதிரணி போட்டு அவங்க கன்சல்டேட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இதே உதயசூரியனால தலித் போட்டும் வந்து கரெக்டாக வந்துடும், இது வன்னியர் ஓட்டும் கரெக்டாக வந்துடும்.
ம்.
அதனால உதயசூரியன் போட்டியிட வேண்டும். இங்க தருமபுரியை பொறுத்தவரை இங்க சாதிக்க வேண்டும் என்றால் இந்த 5 தொகுதியிலுமே உதயசூரியன் போட்டியிடுறது தான் நல்லது.
ம். ஏன்னா 24.
அதிகபட்சம் உங்களுக்கு கூட்டணி கட்சி அதை கொடுக்கணும்னா நீங்க இந்த பாலக்கோடு மாதிரி தொகுதியுமே கொடுக்கலாம். ஏன்னா அந்த தொகுதியில யார் போட்டிட்டாலும் தோக்க போறது உறுதி.
ம்.
அந்த மாதிரி தொகுதி ஒரு தாரை வாக்கணும் தவிர அரூர் போன்ற வாய்ப்புள்ள தொகுதியில வந்து திமுக வந்து கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடாது.
காரணம் என்னன்னா 24 அந்த தேர்தல் வாக்கு சதவீதமே ஒரு உதாரணமா திமுக
ஆமா, நிச்சயமா அது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். இந்த 19 நடந்த இடைத்தேர்தலில் திமுக இந்த தொகுதியில போட்டிட்டு கிட்டத்தட்ட 79,000 ஓட்டு எடுக்கிறாங்க. அப்போ வந்து மொத்த பதிவான வாக்குல 2,35,000 ஓட்டு தான். 21 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சிபிஎம் கேண்டிடேட் நிற்கும் போது இங்க 68,000 ஓட்டு, கிட்டத்தட்ட 10,000 ஓட்டு திமுக ஓட்டு வந்து அதிமுக ஷிஃப்ட் இருக்கு. அப்போ உதயசூரியன் அங்கே இருந்தால் இந்த ஷிஃப்ட்டை நீங்க தடுத்திருக்கலாம்.
ம். நிச்சயமா.
கிட்டத்தட்ட போலிங் அதே லெவல் தான் இருக்குன்ற போது தடுத்துக்கலாம். இதுல நான் ஒரு எட்ஜு நான் திமுக கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப டைட்டான தொகுதி தான் நான் கொடுப்பேன்.
நிச்சயமா இந்த தருமபுரி மாவட்டத்துல மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள். அதுல வந்து பாலக்கோடு வந்து அதிமுக உறுதியே வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இருக்கு. பெண்ணாகரமும் தருமபுரியும் பாமக பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு
அதாவது அதிமுக கூட்டணி, பாமக அதிமுக கூட்டணி வச்சு,
கூட்டணியா இருந்தா இருக்கா. பாப்பிரெட்டியும் அரூரும் வந்து திமுக வெற்றி பெறக்கூடிய.
அதாவது அதிமுக பாமக கூட்டணி இருக்கும் பட்சத்தில் வந்து பெண்ணாகரமும் தருமபுரியும் வந்து உறுதியா அதிமுக அணி ஜெயிக்கும்.
ம்.
அப்படி கூட்டணி இல்லைன்னா திமுக ஜெயிச்சிடும். பாப்பிரெட்டிப்பட்டி அந்த கூட்டணியில இருந்தாலும் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் ஃபைட்டு கொடுத்து கொஞ்சம் வரைக்கும் திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பாப்பிரெட்டிப்பட்டியில. அரூர்ல திமுக நல்லா இருக்கு. நாலுமே டஃப்பான இதுதான். இது கொஞ்சம் இப்படி இப்படி மாத்தி போகும்.
நிச்சயமா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் மாவட்டத்தில் சந்திக்கலாம். நன்றி.